ப்ரோ எப்படி ப்ரோ இந்த bigg boss Tamil season நைனோட voting result வந்து பார்க்கறது அப்படின்ன மாதிரி சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எட்டு வருஷமா bigg boss Tamil எட்டு வருஷமா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கடந்த சீசன் எட்டு வரைக்கும், ஏன் போன வீக் வரைக்கும் கூட, இந்த சீசன் நைனோட போன வீக் வரைக்கும் கூட Tamil Glitz Bigg Boss Tamil voting அது கூகுள் அடிங்க. ஸோ அப்போ அவங்களுடைய ஓட் ரிசல்ட் எப்படியோ அது மாதிரி தான் வந்து ஹாட்ஸ்டாரோட ஒஃபிஷியல் ஓட்டும் ஈக்குவலாக வந்திருக்கு. சரிங்களா? போன வாட்டியும் அதில் கடைசியாக இருந்தவங்க வெளியில் போனாங்க, கா பிரவீன் காந்தி அவர்கள். ஸோ இதற்கு முதல் சீசனும் சரி, கடந்த ஒரு எட்டு சீசனுமே சரி, அதில் யார் நம்பர் ஒன்னா வந்தாங்க, யாரு கீழே இருந்தாங்க, அப்படியான நபர்கள் தான் வெளியில போனதும் சரி, டைட்டில் வின் பண்ணதும் சரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெளியில போற நபர்கள்ல இப்ப ஒரு எட்டு ஒரு பத்து பேர் நாமினேஷன்ல இருக்காங்கன்னா அதுல அந்த கடைசியில இருந்தவங்க தொண்ணூறு வீதம் வெளியில போயிருக்காங்க. மீதி ஒரு பத்து வீதம் அந்த கடைசிக்கு மேல ஒன்பது இல்ல எட்டு அதுல இருந்தவங்களை தூக்கி இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்துல bigg boss தமிழோட ஓட்டிங்கை வந்து எப்படி பார்க்கணும்னா, தமிழ் கிளிட்ஸோட ஓட்டிங் எப்படி இருக்கோ அதே போலதான் இந்த ஹாட்ஸ்டாரோட ஓட்டிங் வந்து இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து bigg boss தமிழை பொறுத்த வரைக்கும் சரி, யாரு தமிழ் கிளிட்ஸ் ஓட்டிங்ல நம்பர் ஒன்னா இருந்தாங்களோ அவங்க தான் டைட்டில் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து கேள்வி கேட்டவர்களுக்காக பதில். சரி, ஓகே. இந்த வாரம் செகண்ட் வீக்ல செகண்ட் டே நாமினேஷன் நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Diwakar அவர்களுக்கும் Sabari அவர்களுக்கும் இடையில கடும் போட்டி நடக்குது. ஸோ மாறி மாறி நம்பர் ஒன் இடத்துக்கு போட்டி போட்டு இருக்காங்க. இப்போ Diwakar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்காங்க. நேத்து வந்து இதே டைம் நம்ம வந்து அப்டேட் பார்க்கக்குள்ள Sabari முதலிடம் இருந்தாங்க. இப்ப Diwakar முதலிடத்துல இருக்காங்க. Diwakar அவர்கள் வந்து இருபத்தி மூணு தசம் முப்பத்தெட்டு வீதம் எழுபதாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு எடுத்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல Sabari அவர்கள் இருபத்தொன்னு தசம் ஐம்பத்தி மூணு வீதம் அறுபத்தி ஐயாயிரத்து நாற்பது ஓட்டு எடுத்திருக்காரு. மூணாவது இடத்துல விஜே பார்வதி பதினொன்னு தசம் பதினோரு வீதம் முப்பத்தி மூவாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு எடுத்திருக்காங்க. நாலாவது இடத்துல கமருடீன் பத்து தசம் சைபர் அஞ்சு வீதம் முப்பதாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ஓட்டு எடுத்திருக்காரு. இவருக்கெல்லாம் எந்த மனுஷன் ஓட் போடுறான் அப்படின்னு தெரியல. அஞ்சாவது இடத்துல ரம்யா ஜோ எட்டு தசம் முப்பத்தி ஆறு வீதம் இருபத்தி ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நாலு ஓட்டு. ஆறாவது இடத்துல எஃப்ஜே ஆறு தசம் ஏழு எட்டு வீதம் இருபதாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஓட்டு. ஏழாவது இடத்துல அரோரா ஆறு தசம் ஆறு மூணு வீதம் இருபதாயிரத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு. எட்டாவது இடத்துல கெமி ஆறு தசம் இருபத்தி ரெண்டு வீதம் பதினேழாயிர பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓட்டு.
கடைசி இடத்துல அப்சரா அஞ்சு தசம் தொண்ணூற்றி மூணு வீதம், பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓட்டு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இதே டைம் வந்து எஃப்ஜே கடைசி இடத்துல இருந்தார். இன்னைக்கு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு போயிருக்காரு. என்னென்னு ஓட்டு இப்படி போகுதுன்னு தெரியல. ஆனால் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் எஃப்ஜி எல்லாம் வந்து அந்த சினிமா பேக்ரவுண்ட் இருக்கிற ஒரு ஆள். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து போட சான்சஸ் இருக்கு. சரி, அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இந்த கமருடீனு, அரோரா இவனுங்கெல்லாம் எதுவுமே வந்து பண்ண போறது இல்லை. முக்கியமாக இந்த அரோரா அது இருக்கிற வரைக்கும் இந்த ஷோவை கெடுத்துரும். இந்த ட்ரையாங்கிள் லவ் பண்ணணும் அப்படின்னு கேவலமாக பண்ணி கொண்டிருக்கு. தகுதி இல்லாத நபர் இந்த ஷோக்குள்ள வந்து அந்த நபருக்கு என்ன தெரியும்? டேலண்டை காமிக்க முடியுமா? இல்லை. நல்ல ஏதாவது பேச்சு திறமை, டான்ஸ் திறமை ஏதாவது இருக்குமா? ஒரு இதுவுமே இல்லை. அப்போ இந்த லவ் பண்ணி அந்த கர்மம் பிடிச்ச காட்சியில் பண்ணத்தான் தெரியும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர் இந்த ஷோக்கு தேவையில்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அம்மா வெளியில போனால் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஓட்டிங் நிலவரங்களின்படி, இன்று இந்த நிலவரங்களின்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா அல்லது கெமியை தூக்கினாலும் தூக்கிடுவாங்க. சரிங்களா? இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இந்த அரோரா போன்ற நபர்கள் எல்லாம் இருக்கைக்குள்ள, அரோரா, விஜய், கமருடீன் போன்ற நபர்கள் எல்லாம் இருக்கைக்குள்ள கெமி வெளியில போனா அது கெமியோட கரியர்ல பெரியதொரு கருப்பு புள்ளி. சரியா மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.